அனைவருக்கும் வணக்கம். கும்பராசனையர்கள் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் 5/1/2025 தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்ன? நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கும்பராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், தனுசு ராசியில் சூரியனும் புதன் பகவானும், உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் தற்போது ஜென்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனி பகவானோடு இணைகிறார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமான மீன ராசியில் ராகு சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஒருவருடைய வாழ்விற்கு தேவையான அத்தனை சந்தோஷங்களையும் தரக்கூடியவர் சுக்கிரன். சுகபோக வாழ்பவர்களை பார்த்து அவர்களுக்கு என்ன சுக்கிர திசை அடிச்சு கிடக்கு என்பார்கள். ஒருவனுக்கு பணம், பதவி, புகழ், அதிர்ஷ்டம் போன்றவை சுக்கிர திசை நடைபெறும் போதுதான் கிடைக்கும். சுக்கிரன் என்றால் யார் என்று பார்க்கும்போது சுக்கிரன் என்பவர் நவ கிரகங்கள்ல ஒருவர். வெள்ளி என்ற பெயரிலும் இவரை அழைப்பார்கள். நாம் வசிக்கும் பூமியின் அருகில் அமைந்து பூமியை பார்க்கும் நவ கிரகங்களில் ஒருவர் சுக்கிரன் ஆவாறு. நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுப்பதால் நவ கிரகங்களில் யோக காரகன் என சுக்கிரனை அழைப்பார்கள். சுக்கிரன் அசுரர்களின் குலகுருவாக போற்றப்படுபவர். ஆச்சாரியர் என்றால் குரு என பொருள்படும். அசுரர்களின் குலகுரு என்பதால் சுக்கிரனை சுக்கிராச்சாரியர் என்ற பெயரில் அழைப்பார்கள். வாழ்விற்கு தேவையான அத்தனை சந்தோஷங்களை தரக்கூடியவர் சுக்கிரன். ஜாதகத்தில் வாழ்க்கை துணையை பற்றி கூறும் கிரகம் என்பதால் களத்திரக்காரகன் என்றும் சுக்கிரனை அழைப்பார்கள். நரை, திரை, பிணி, மூப்பு, சாக்காடு இல்லாமல் எப்போதும் இளமையாய் இருக்கும் வல்லமையினை தரும் அமிர்தத்தை பெற வேண்டி தேவர்கள் பிரம்மதேவரிடம் ஆலோசனை கேட்கின்றனர். ஆதிசேஷன் எனும் நாகத்தை மெத்தையாக்கி அனந்த சயன மூர்த்தியாக ஆதிநாராயணன் பள்ளி கொண்டிருக்கும் திருப்பாற்கடலை கடைந்தால் அமிர்தம் கிடைக்கும் என தேவர்களிடம் ஆலோசனை கூறுகிறார் பிரம்மதேவர். சவாலும் கடினமும் ஆன அமிர்தம் கடையும் செயலுக்கு அசுரர்களை உதவிக்கு அழைக்கின்றனர் தேவர்கள். திருப்பாற்கடலை ஆழியாக்கி கூர்ம நாராயணமூர்த்தி மேல் மந்தார மலையை மத்தாக அமர்த்தி வாசுகி எனும் பாம்பினை கயிறாக கொண்டு சந்திரனை சில்லாக பயன்படுத்தி அசுரர்கள் வாசுகி பாம்பின் தலைப்பகுதியை பிடித்து கொள்ள தேவர்கள் வாசுகி பாம்பின் வால் பகுதியை பிடித்து அமிர்தம் கடைய துவங்கினர். சவாலும் ஆபத்தும் நிறைந்த வாசுகி பாம்பின் தலைப்பகுதியில் நின்று அசுரர்கள் கடைந்திருந்தாலும் மோகினியாக அவதாரம் எடுத்த நாராயண பரம்பொருளின் திருவருளால் தேவர்கள் மட்டுமே அமிர்தத்தை பருகினர். இதனால் கோபமடைந்த அசுரர்கள் தங்களின் குலகுருவான சுக்கராச்சாரியாரிடம் சென்று தேவர்கள் தங்களுக்கு அமிர்தம் தராமல் ஏமாற்றியதை முறையிட்டனர். தனது மக்களாகிய அசுரர்களை ஏமாற்றிய தேவர்கள் அனைத்து செல்வ வளங்களையும் இழந்து பூலோகம் சென்று துன்பப்படட்டும் என சுக்கராச்சாரியார் தேவர்களுக்கு சாபம் அளித்தார். சுக்கராச்சாரியாரின் சாபத்தால் அல்லுற்ற தேவர்கள் தங்களை காப்பாற்றும்படி வேதங்களை தொகுத்த வேத வியாச முனிவரிடம் சரணடைந்தனர். உத்தரவாகினி என அழைக்கப்படும் வடகாவிரியில் சென்று நீராடி கற்பகாம்பிகை சமேத அக்னீஸ்வரரை வழிபட்டார். தேவர்களுக்கு சுக்கிரனால் வழங்கப்பட்ட சாபத்தில் இருந்து விமோச்சனம் கிடைக்கும் என தேவர்களுக்கு ஆலோசனை வழங்கினார் வியாச முனிவர். வியாச முனிவரின் ஆலோசனைப்படி தேவர்களும் கஞ்சனூர் என தற்போது அழைக்கப்படும் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் வந்து சிவபெருமானை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றனர். சுக்கிரன் அளித்த சாபத்திலிருந்து தேவர்களுக்கு நிவாரணம் வழங்கிய தலம் என்பதால் சுக்கிரனால் ஏற்படும் தோஷ நிவர்த்திக்குரிய தலமாக கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயம் ஆனது போற்றப்படுகிறது. சுக்கிரதோஷ பரிகார தலமாக இருந்தாலும் கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் சுக்கிரனுக்கு என தனி சன்னதி எதுவும் கிடையாது. இங்கு சிவனே சுக்கிரனின் வடிவாக காட்சி அளித்து தன்னை வணங்குவோர்களுக்கு அருள் புரிவது இந்த ஆலயத்தினுடைய தனி சிறப்பு ஆகும். சுக்கராச்சாரியாரின் சிறப்புகளையும் கருணையையும் மற்றும் சுக்கராச்சாரியாரின் தலமான கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலய தல வரலாற்றை பற்றி அறிந்திருக்கிறோம். இவ்வளவு மேன்மைகளையும் மகிமைகளையும் கொண்ட சுக்கிர பகவான் தற்போது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி ஏற்கனவே உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனி பகவானோடு இணைந்து செயல்பட இருக்கிறார். இதன் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்விற்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியான சுக்கிரன் ராசி சனியோடு இணைந்து இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைந்து யோகம் தரும் அமைப்பில் இருக்கிறார்கள். வருமானம் குறைவில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்குங்க. தொழில்துறையில் புதிய முயற்சிகள் பலனளிக்குங்க. அதே போல் வேலை இல்லாதவர்கள் முயற்சி செய்தால் நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குடும்பத்தில் சுகமும் சந்தோஷமும் அதிகரிக்க இருக்குதுங்க. புதிதாக நீங்கள் குடும்பத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. காரணம், உங்களுடைய ராசியில் ஜென்ம ராசியில் சுக்கிரன் இருப்பதால, இந்த கலத்திரஸ்தான காரகரான சுக்கிரன் இருப்பதால இந்த திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஜென்ம சனி நடைபெறுவதால வரனை பற்றி தீர விசாரித்து அதற்கு பிறகு நிச்சயம் செய்வது நல்லதுங்க. அதே போல கணவன் மனைவிக்குள் சிறு சிறு சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள், அபிப்பிராய பேதங்கள் ஏற்படுங்க. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்வது நல்லது. எடுத்தோம் கௌத்தம் என்று தடலாடியாக ஈடுபடாமல் பொறுமையாக செய்வது மிகவும் நல்லதுங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்குங்க. மன அழுத்தம் அவ்வப்பொழுது தலை தூக்குங்க. சிலரை நம்பி செய்த காரியம் கடைசி நேரத்தில் பலன் இல்லாமல் கூட போகலாங்க. அதனால் கருத்து வேறுபாடுகளும் மனக்கசப்புகளும் நிகழலாம். திட்டமிட்டு செய்தாலும் அளவாக பேசுவதால் பல பிரச்சனைகளை தவிர்க்கலாங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமான 8இல் கேது என்பதால் வாகனங்களை கவனத்துடன் கையாள வேண்டுங்க. அதே போல அஷ்டமஸ்தானத்தில் கேது இருப்பதால குடும்பத்தார் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்களுடன், குறிப்பா எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. ஏனால் அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. குறிப்பா மாணவ மாணவிகள் நீங்கள் உண்டு உங்களுடைய கல்வி உண்டு என்று இருப்பது நல்லதுங்க. கல்வியில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட சக மாணவ மாணவிகள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அதனால் வீடு வீடு விட்டால் அலுவலகம் அல்லது பள்ளி கல்லூரி என இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செல்லுங்கள், வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.